அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார் வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். மகாவிஷ்ணுவின் முக்கிய ஆயுதமான சுதர்சன சக்கர ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய இவரை சித்திரை நட்சத்திரத்தில் வழிபட்டு வந்தால் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை தரித்திரங்களும் நீங்கி சகல செல்வங்களும் சௌபாக்கியங்களும் வந்தடையும் என்பது ஐதீகம். இவர் சுதர்சனர், திருவாழியாழ்வான், சக்கரம், திகிரி போன்ற பல பெயர்களிலும் அழைக்கப்படுகிறார். வாழ்க்கையில் ஏற்றத்தை தரக்கூடிய இந்த கடவுள் யார், அவரை எப்படி வழிபடுவது என்றுதான் இப்போது பார்க்க போகிறோம். விஷ்ணு பகவானின் கையில் ஏந்தியிருக்கும் இந்த சுதர்சன சக்கரத்தின் சொரூபமாகத்தான் இந்த சக்கரத்தாழ்வார். சக்கரத்தாழ்வார் வழிபாடு மிகவும் சக்தி வாய்ந்தது என்றும் பல நன்மைகளை தரக்கூடியது என்றும் நம்பப்படுகிறது. சக்கரத்தாழ்வார் வழிபாட்டின் முக்கியத்துவமும் பலன்களையும் தான் இப்போது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மனதில் உள்ள பயங்கள், மரண பயம், எதிரி பயம் போன்றவற்றை நீக்கி தைரியத்தையும் பாதுகாப்பையும் இவர் அருளுகிறார். கிரக தோஷங்கள், பில்லி சூனியம், ஏவல் போன்ற தீய சக்திகளின் தொல்லைகளிலிருந்து விடுபட உதவுகிறார். வாழ்வில் ஏற்படும் தடைகள், சங்கடங்கள், துக்கங்கள், கடன் தொல்லைகள் போன்றவற்றை நீக்கி நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் அருளுகிறார். தரித்திரத்தை போக்கி சகல செல்வங்களையும் வாரி வழங்குவார். சுப காரியங்கள் தங்கு தடையின்றி நடைபெற அருள் புரிவார். இவரை வணங்கினால் நோய் நொடிகள் நீங்கி ஆரோக்கியம் மேம்படும். இப்போது சக்கரத்தாழ்வாரை வழிபடும் முறையை தான் பார்க்க போகிறோம். சக்கரத்தாழ்வாரை புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் வழிபடுவது சிறப்பு. அதிலும் ஆனி மாத சித்திரை நட்சத்திரம் Chakrathathalwar Jayanti திருநாளாகும். மாதந்தோறும் வரும் சித்திரை நட்சத்திர நாளிலுமே வழிபடலாம். அதிகாலையிலேயே குளித்து சுத்தமாகி பூஜை அறையை சுத்தம் செய்யுங்கள். சக்கரத்தாழ்வாரின் படத்திற்கோ சிலைக்கோ பூக்களால் அலங்கரிக்கவும். சந்தன குங்குமம் இட்டு வணங்குங்கள். நெய் தீபம் ஏற்றி ஊதுபத்தி ஏற்றி வைத்து தூபம் காண்பிக்க வேண்டும். மனதார சக்கரத்தாழ்வாரை நினைத்து உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லுங்கள். இப்போது சக்கரத்தாழ்வாரோட இந்த மந்திரத்தை பார்த்துடலாங்க. ஓம் நமோ பகவதே மகா சுதர்சனாய நம. ஓம் சுதர்சனாய வித்மகே மகா ஜுவாலாய தீமகி தன்னோ சக்கர பிரச்சோதயாத். இந்த மந்திரங்களை 11, 24, 48, 54, 108 முறை உங்களால் முடிந்த அளவுக்கு உச்சரிக்கலாம். துளசி மாலை சாத்தி சிவப்பு மலர்களால் அர்ச்சனை செய்யலாம். 12, 24, 48 முறை சக்கரத்தாழ்வார் சன்னதியை வலம் வந்து வணங்கலாம். நெய்வேத்தியமாக படைத்த பானகத்தை அல்லது புளியோதரையை பிரசாதமாக கொடுக்கலாம். சக்கரத்தாழ்வாருக்கு பின்புறம் யோக நரசிம்மர் வீற்றிருப்பார். இருவரும் ஒரே நேரத்தில் தரிசிப்பது மிகவும் சிறப்பு. பெருமாள் கோவில்களில் சக்கரத்தாழ்வாருக்கு தனி சன்னதி இருக்கும். ஸ்ரீரங்கம் கோவிலின் சக்கரத்தாழ்வார் மிகுந்த சக்தி வாய்ந்தவர்.
சக்கரத்தாழ்வார் 8, 16 அல்லது 32 கரங்களுடன் காட்சி தருகிறார். பொதுவாக 8 அல்லது 16 கரங்களுடன் அறுகோண சக்கரத்தில் வீறு கொண்டு எழும் தோற்றத்துடன் காணப்படுவார். சக்கரத்தாழ்வாரை வணங்கும் பக்தர்களுக்கு அவர் ஒரு அடிமுன் வைத்தால் சக்கரத்தாழ்வார் 2 அடி முன் வந்து அருள் புரிவார் என்பது ஐதீகம். சக்கரத்தாழ்வாரை மனம் உருகி நம்பிக்கையுடன் வழிபடுவதால் சகல நன்மைகளையும் பெற்று இன்பமாக வாழலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.